வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. கிராமத்தில் தீய சக்திகள் ஆட்டம் அதிகமாயிடுச்சு, இங்கே பேய்கள் நடமாட்டம் அதிகமாயிடுச்சு, அதனால தான் மரணங்கள் அதிகமாக ஏற்படுதுன்னு நம்பி ஒரு கிராம மக்கள் ஊரை காலி பண்ணிட்டு வனத்தில் தங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஊருக்கு வந்திருக்காங்க. இந்த வினோதமான சடங்கை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கான்டாக்ட்ஸை பார்த்துருப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம மாநிலத்துக்குட்பட்டு இது போல விஷயம் நடக்குதா அப்படின்னு நாம் புருவத்தை தூக்கி பார்க்குற மாதிரி தான் ஒரு வினோதமான நிகழ்வு அரங்கேறி இருக்குங்க. என்னன்னா, கிருஷ்ணகிரி கூலியம் ஊராட்சிக்குட்பட்ட ஒம்பளக்கட்டு அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்தில் சமீப ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மரணங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கான். ஓகேவா? மரணங்கள் லிட்ரலாக இருபத்தி ஓரு வருஷங்களுக்கு முன்னாடி தான் இது போல தொடர் மரணங்கள் எங்கள் கிராமத்தில் ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ சடனாக மரணங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இருபத்தோரு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு விஷயம், காத்து கருப்புன்ற விஷயம், இப்போ எங்கள் கிராமத்தில் திரும்பவும் கால் தடம் பதிச்சிருக்கா மாதிரின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேவா? இப்போ அந்த மக்கள் பயப்பட்டிருக்காங்க. இதுக்காக சொன்ன காரணம் இதுதாங்க, தீய சக்தி, காத்து கருப்பு, இதுங்களோட அட்டகாசம் கிராமத்தில் அதிகமாக இருக்கிறத நாம கிராம மக்கள் விடக்கூடாது, இதை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சடங்கை பண்ணுவாங்களாம். இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடியும் இது போல விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க, இப்பயும் பண்ணியிருக்காங்க. அந்த சடங்கு படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊர் மக்களும் அந்த கிராமத்தையே காலி பண்ணணும். காலி பண்ணவங்க அங்கே அருகில் இருக்கிற ஒரு வனம் இருக்குங்க, ஒரு காட்டுப்பகுதி, அங்கே போயிட்டு தங்கணும். அதுக்கப்புறம் சில சடங்கு சம்பிரதாயம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கிராமத்துக்குள்ளே வரணும். இதுதான் அந்த சடங்கு. இந்த ஒரு நாள் அவங்க வனத்துக்குள்ளே ஸ்டே பண்ணிட்டு திரும்ப கிராமத்துக்குள்ளே வராங்களே, இப்படி வந்ததுமே அந்த பேய்கள் விரட்டப்பட்டுரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இந்த சடங்கு அப்படியே நடந்துச்சாப்பான்னு கேட்டீங்கன்னா எஸ், அப்படியே நடந்திருக்குங்க. வீடியோஸே இருக்கு, ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த சடங்கு படி பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த சின்னஞ்சிடிசு பொடிசு எல்லாருமே, சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே ஒரு இடத்துல திரண்டுட்டாங்க. திரண்டவங்க அப்படியே சார சாரையாக வர ஆரம்பிச்சாங்க. இந்த டிராக்டர்ஸில் பொருட்களை வச்சு உள்ளே கொண்டு போகிறது இந்த வேலைகள்லாம் நிறைய நடந்துச்சு. அவங்க அப்படியே கால்நடைகளை சேர்த்து அழைச்சிட்டு வராங்க, ஆடு மாடுன்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. அப்படியே வனத்துக்குள்ள அவங்க போனதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு சடங்கா ஆரம்பிக்கிறாங்க.
ஆ, இது வேற இருக்குது. அம்மா கடிக்குதா? ஆ, போடுறோம் போடுறோம்.
எல்லாம் மாடுங்களே.
இந்த வனத்துக்குள்ளே போகிறாங்கல்ல, அவங்கள ஒரு சிலர், அதாவது சின்ன பசங்க கூட தவறுதலாக திரும்ப ஊருக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் எல்லை இருக்குல்ல, அங்கே சில பேரை பாதுகாப்புக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க.
இப்போ போ, அவ்வளோதான். ஒரு ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு உள்ள உள்ள வருவாங்க. இப்போ.
அந்த வனப்பகுதி வேற எங்கேயும் இல்லைங்க, தென்பெண்ணை ஆற்றங்கரையோரமாக தான் அந்த வனப்பகுதி அமைஞ்சிருக்கு. இங்கே தங்குற மக்கள் வன தேவதைகள் இருக்காங்களே, அவங்கள வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்றது, ஊர் மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து பேசுறது, சிலம்பம் போன்ற விளையாட்டுகள் விளையாடுறது, இது போலவும் நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகாலையில் ஆரம்பிச்சு இந்த சடங்கு அப்படின்றது. இதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. இதெல்லாம் நடந்து சூரிய அஸ்தமனம் ஆகுதுல, அதுக்கு பிற்பாடு இந்த கிராம தெய்வங்களை அவங்க வணங்குறது மண்டுமாரி, முத்துமாரி, செல்லிமாரி. இது போல தெய்வங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு கரகம் எடுத்துக்கிட்டு அந்த வனத்திலிருந்து மக்கள் அப்படியே சாரசாரியா கிராமத்தை நோக்கி வராங்க. இந்த ஊர் எல்லையை வந்தவங்க அடைஞ்சதுமே இந்த கோழி, ஆடுகள் இதெல்லாம் பலியிடுறாங்க. ஏன்னா இது போல உயிர் பலி கொடுத்தாதான் அங்கிருந்து பேய் பிசாசுலாம் கிராமத்தை விட்டு போகும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புறாங்க.
அங்கே கோழி கோழி.
நம்பர் வாங்கிக்கோங்க.
சரிப்பா, சடங்கு இதோடு முடிஞ்சிருச்சா கேட்டீங்கன்னா இல்லைங்க, லாஸ்ட் ஒரே ஒரு ஸ்டெப் இருக்கு. அதாவது கிராம மக்களோட வீடுகள் இருக்குல்ல, அங்க தீபத்தை ஒளிர வச்சு அதுக்கு பிறகுதான் அவங்க வீட்டுக்குள்ளேயே நுழையிறாங்க. இந்த சடங்கு முழுமையா முடியறதுக்கு முன்னாடி யாரும் வீட்டுக்குள்ள போகக்கூடாது சொல்லிட்டு தான் தீபம் ஏத்துறத அவங்க கடைசியான ஸ்டெப்பா வச்சிருக்காங்க. அதுவும் நடந்துச்சு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நம்பிக்கை அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். உங்களுக்கு சரின்னு படுற விஷயம் எதிரில் இருக்கவங்களுக்கு தவறுன்னு படலாம். அதனால என்னப்பா மக்கள் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பேசிட முடியாது மக்களே. இது அவங்களோட நம்பிக்கை. ஆனால் கருத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம பதிவு பண்ணலாம். இந்த ஒரு வினோதமான செயல்பாடை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இந்த வினோதமான சடங்கை ஒரு மாதிரி பார்க்கலாம். இந்த என்ஆர்ஐஸாக நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களா, நீங்கள் ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். ஸோ அதனால தான் எல்லா கண்ணோட்டத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.